திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து பேசினார். இப்ப இவங்க தலைவர் அறிக்கை போட்டிருக்கிறாரான்னு அவருடைய ட்விட்டரை தேடி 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 பார்க்கிறேன். நான் லென்ஸ் எல்லாம் வச்சு தேடி பார்த்தேன், வாய்ப்பே இல்லை. அதுக்கு பதில் வந்து அவங்களுடைய இவர் போட்டிருக்கிறார், அவரை பாராட்டணும், அதை நம்ம போய் சொல்லக்கூடாது. நிர்மல் குமார் ஒரு பதிவு போட்டிருக்கிறார், நல்லா கவனிச்சுக்கங்க. இவங்களுடைய பொதுச் செயலாளர் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அவர் என்ன பொறுப்புல இருக்கான்னு தெரியல, மன்னிக்கணும், பொதுச் செயலாளர்னு சொல்றேன், நீங்க என்ன பொறுப்பு நீங்க பாத்துங்க. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை சீர்குலைக்கும் விதமாக, நல்லா கேளுங்க, கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை சீர்குலைக்கும் விதமாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் சர்ச்சுகள் மீது நடத்தப்படும் தாக்குதல் சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. எங்க நடக்குது தாக்குதல் சம்பவம்? அமெரிக்காலியா, ஆப்பிரிக்காலியா, அண்டார்டிகாலியா? ஐயா சொல்ல மாட்டாரு. இந்த சமூக விரோத செயல்கள் கடும் கண்டனத்திற்குரியது. இந்த சமூக விரோத செயல்களை செய்வது யார்? அதை சொல்ல மாட்டாரு. நாட்டின் அமைதிக்கும் சமூக நல்லிணக்கத்திற்கும் எதிராக செயல்படும் நபர்கள் மீது, அந்த நபர்கள் யாரு சொல்ல மாட்டாரு. எந்தவித பாரபட்சமும் இன்றி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஐயா யார் நடவடிக்கை எடுக்கணும் அதையாவது சொல்லுங்க, அதுவும் சொல்ல மாட்டாரு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் தம்பி. இது ஒரு அறிக்கை, இது ஒரு அறிக்கை, கண்டன அறிக்கை. பாஜக, அதாவது வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, பிரகாஷ்ராஜ் கேட்பாரு, என்னடா முகத்தை மட்டும் வெறப்பா வச்சிருக்க, கீழே கிடுகிடுன்னு ஆடுது அப்படிங்கிற மாதிரி. Basement week.